சென்ற வாரம் ஒரு பெயர் குழப்பம். ஒரே விதமான பெயர்கள் காரணமாக ஏற்பட்ட குழப்பம் அது. தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் தலைமையில் இயங்கிய இயக்கத்தின் பெயர் டினா என்று குறிப்பிட்டு விட்டேன். அது தவறு. டினா என்பது அமரர் அமிர்தலிங்கத்தின் இரண்டாவது மகன் பகீரதனால் நடத்தப்பட்ட தமிழீழ தேசிய இராணுவம். இதன் தோற்றமும் அழிவும் குறித்து முன்பே விளக்கியிருக்கின்றேன். தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் தலைமையில் இயங்கிய இயக்கம் தமிழீழ இராணுவம். இது சுருக்கமாக டி என்று அழைக்கப்பட்டது. ஒப்ரோய் தேவன் உருவாக்கிய இயக்கம் தமிழீழ விடுதலை இராணுவம். இது சுருக்கமாக டெலா என்று அழைக்கப்பட்டது. ஜெகன் உருவாக்கிய தமிழீழ தீவிரவாதிகள் இயக்கம் டெலி என்று சுருக்கமாக அழைக்கப்பட்டது. டெலோ, டெனா, டெலா, டெலி பெயர் குழப்பம் தலை சுற்ற வைக்கிறதல்லவா? இவற்றில் உடைபாடுகளோடு தற்போது மிஞ்சியிருப்பது டெலோ மட்டுமே. தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் லண்டனில் ரசாயன விஞ்ஞானம் படித்தவர். பனாகொடை சிறையிலிருந்து தப்பியோடி பின்னர் மீண்டும் கைதானார். மட்டக்களப்பு சிறையுடைப்பு மூலமாக இவரும் வெளியே வந்தார். பனாகொடை சிறையிலிருந்து தப்பியதை வைத்து பனாகொடை மகேஸ்வரன் என்று அழைக்கப்பட்டார். பாரிய கொள்ளை. 1984இல் நடைபெற்ற வங்கிக் கொள்ளையொன்று பரபரப்பாக பேசப்பட்டது. மட்டக்களப்பில் காத்தான்குடி மக்கள் வங்கியில் புகுந்த இளைஞர்கள் கோஷ்டியொன்று அங்கிருந்த நகைகளையும் பணத்தையும் சுருட்டி கொண்டு தப்பிச் சென்று விட்டது. கொள்ளை போன நகைகளும் பணமும் 3 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டது. இலங்கையில் நடைபெற்ற மிக பாரிய வங்கிக் கொள்ளை என்ற பெயரையும் அந்த நடவடிக்கை சம்பாதித்துக் கொண்டது. தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் தலைமையிலான தமிழீழ இராணுவம் கச்சிதமாக மேற்கொண்ட நடவடிக்கையே அதுவாகும். மட்டக்களப்பில் உள்ள பன்குடாவெளியில் உள்ள சில வீடுகளில் கொண்டு போய் நகைகளை புதைத்து வைத்தனர். போலீசாரின் தேடுதல் வேட்டையின் தீவிரம் குறையும் போது யாழ்ப்பாணத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கொண்டு செல்வதுதான் திட்டம். நகைகளை புதைத்து வைத்த வீடொன்றில் இருந்த பெண்மணிகளுக்கு ஒரு யோசனை. பெருந்தொகையாக புதைக்கப்பட்டுள்ள நகைகளில் ஒரு கொஞ்சம் எடுத்து விற்றுவிட்டால் என்ன? யோசனையை நிறைவேற்றினார்கள். தமிழீழ இராணுவத்தைச் சேர்ந்த சிலருக்கும் அந்த யோசனையில் பங்கிருந்தது. செங்கலடியில் உள்ள நகைக்கடையில் நகைகள் கொடுத்து பணம் பெறப்பட்டது. இதற்கிடையே தமிழீழ இராணுவ இயக்கத்தினரால் புதைக்கப்பட்ட நகைகளில் பெரும்பகுதி யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. ஒரு பகுதி நகைகள் மட்டும் தொடர்ந்தும் பன்குடாவெளியிலுள்ள இரு வீடுகளில் பொலித்தீன் பைகளில் போட்டு புதைக்கப்பட்டிருந்தன. செங்கலடியில் விற்கப்பட்ட நகைகள் மூலமும் ரகசியத்தை பேண முடியாத இயக்க உள்நிலை காரணமாகவும் போலீசாருக்கு தகவல் கசிந்துவிட்டது. பன்குடாவெளியில் உள்ள வீடொன்றை ஏறாவூர் போலீசார் சுற்றி வளைத்தனர். வீட்டுக்குள் தமிழீழ இராணுவ முக்கியஸ்தர் வரதன் சிக்கிக் கொண்டார். வளவை தோண்டினார்கள். தோண்ட தோண்ட தங்க நகைகள் வந்து கொண்டிருந்தன. போலீசாரின் தீவிர கவனிப்பில் இருந்த வரதன் தனக்கு தெரிந்த தகவல்களை எல்லாம் ஒப்புவித்து விட்டார். பன்குடாவெளியில் மற்றும் ஒரு வீட்டில் புதைக்கப்பட்டிருந்த நகைகளும் மீட்கப்பட்டன. யாழ்ப்பாணம் சங்கானையிலும் ஒரு வீட்டிலிருந்து நகைகள் கைப்பற்றப்பட்டன. மீண்டும் கைப்பற்றிய நகைகளின் பெறுமதி சுமார் 12 லட்சம் ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டது. மீதி நகைகள் தமிழீழ இராணுவத்தினரால் தமிழ்நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டன.
ராஜபோகம். வாகனங்கள், அலுவலகங்கள் என்று தமிழ்நாட்டில் ராஜபோகம் நடத்தியது தமிழீழ இராணுவம். கொள்கை, கோட்பாடு, இயக்க கட்டுப்பாடு என்பவை பற்றி துளியளவும் கவலைப்படாத இயக்கங்களில் தமிழீழ இராணுவமும் ஒன்று. ஏற்கனவே இருந்த கொஞ்ச நெஞ்ச கட்டுப்பாட்டையும் திடீரென்று கிடைத்த வசதிகள் காற்றில் பறக்கச் செய்துவிட்டன. இதற்கு ஒரு உதாரணம் கூறுகிறேன். தமிழ்நாட்டில் கோடியக்கரையில் தமிழீழ இராணுவத்தின் முகாம் ஒன்று இருந்தது. கடற்கரைக்கும் முகாமுக்கும் வாகனங்களில் மின்னல் வேகத்தில் பறந்து திரிவார்கள். பாடசாலைகள் நிறைவடையும் நேரமென்றால் வேகமும் வெட்டியோடும் லாவகமும் மேலும் அதிகமாக இருக்கும். ஒரு நாள் அந்த விபரீதம் நடந்தது. கண்முன் தெரியாமல் வந்த தமிழீழ இராணுவத்தின் வாகனம் ஒன்று பாடசாலை சிறுவர்கள் மீது மோதிவிட்டது. சிறுவர்கள் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார்கள். கத்திகள் புல்களோடு ஊரே திரண்டு விட்டது. போலீசார் தலையிட்டதால் தப்பித்தார்கள். பயங்கர திட்டம். தமிழ்நாட்டில் இருந்த தம்பாப்பிள்ளை மகேஸ்வரனுக்கு பயங்கரமான திட்டம் ஒன்று மூளையில் உதித்தது. chennai மீனம்பாக்கம் விமான நிலையத்திலிருந்து கொழும்புக்கு வரும் ஏலங்கா விமானத்தில் ஒரு குண்டை வைத்துவிட வேண்டும். குறித்த நேரத்தில் வெடிக்கும் நேரக்குண்டு அது. விமானம் கொழும்பு விமான நிலையத்தில் தரையிறங்கி பயணிகள் வெளியேறிய பின்னர் வெடிக்க வைப்பது என்பது திட்டம். திட்டத்தை நிறைவேற்ற மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பணிபுரிந்த சிலரது உதவியும் பெறப்பட்டது. ஏலங்காவில் பணியாற்றிய இந்தியாவைச் சேர்ந்த இருவரையும் கைக்குள் போட்டுக் கொண்டார்கள். பயணிகளின் பொதிகளோடு குண்டு வைக்கப்பட்ட சூட்கேஸையும் சேர்த்துவிட வேண்டும். பொதிகளோடு பொதியாக அது விமானத்தில் கொழும்பு போய் சேர்ந்துவிடும். திட்டமிட்டபடி 1984 ஆகஸ்ட் 2ஆம் தேதி chennai விமான நிலையத்திற்கு சூட்கேஸில் குண்டு சென்றது. பொதிகளோடு பொதியாக சூட்கேஸ் வைக்கப்பட்டு விமானத்தில் ஏற்றப்பட தயாரானது. சுங்க அதிகாரிகளில் ஒருவருக்கு அந்த சூட்கேஸில் சந்தேகம் வந்துவிட்டது. சூட்கேஸை எடுத்து வைத்துக் கொண்டு அது யாருடையது என்று பயணிகளிடம் விசாரித்தார். யாரும் உரிமை கோரவில்லை. அந்த சுங்க அதிகாரி சூட்கேஸை தூக்கி கொண்டு தனது அறைக்கு சென்றார். அவர் நினைத்திருந்தால் உடனடியாகவே சூட்கேஸை திறந்து பரிசோதித்திருக்கலாம். செய்யவில்லை. அதற்கு ஒரு காரணம் இருந்தது. சூட்கேஸுக்குள் கடத்தல் தங்கம்தான் இருக்க வேண்டும், பாரமாக வேறு இருக்கிறது, மெல்ல அமுக்கிக் கொண்டால் என்ன என்ற ஆசை அந்த அதிகாரிக்கு வந்துவிட்டது. தனது காலடியில் மேசைக்கு கீழே சூட்கேஸை பத்திரமாக வைத்துக் கொண்டார். சூட்கேஸ் கைமாறிவிட்டது. விமானத்தில் ஏற்றப்படவில்லை. chennai விமான நிலையத்துக்குள் வெடித்துவிடப் போகிறது என்று தமிழீழ இராணுவ உறுப்பினர்களுக்கு விளங்கிவிட்டது. பயணிகளை அனுப்ப வந்த பார்வையாளர்கள் போல நின்று அனைத்தையும் அவர்கள் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். விமான நிலையத்தை விட்டு வெளியே ஓடிப்போய் பொது தொலைபேசி ஒன்றிலிருந்து விமான நிலையத்தோடு தொடர்பு கொண்டனர். விமான நிலையத்தில் ஒரு சூட்கேஸுக்குள் குண்டு இருக்கிறது, உடனே அப்புறப்படுத்துங்கள் என்று தொலைபேசியில் தகவல் சொன்னார்கள். தங்கத்தை கடத்த முற்பட்டவர்கள் தான் கயிறு விடுகிறார்கள் என்று நினைத்த சுங்க அதிகாரி அலட்சியமாக இருந்துவிட்டார். மறுபடியும் தொலைபேசியில் தகவல் சொன்னார்கள். அனாமதேய மிரட்டல், வழக்கமான ஏமாற்று என்று நினைத்து பாதுகாப்பு அதிகாரிகள் தம்பாட்டில் இருந்து விட்டார்கள். மூன்றாவது தடவை சூட்கேஸின் நிறத்தையும் கூறி தகவல் சொல்லப்பட்டது.
தகவலை கேட்ட சுங்க அதிகாரிக்கும் உண்மையாக இருக்குமோ என்று சந்தேகம் வந்துவிட்டது. ஊழியர் ஒருவரை அழைத்து சூட்கேஸை வெளியே கொண்டு செல்லுமாறு பணித்தார். சூட்கேஸோடு ஊழியர் செல்ல சுங்க அதிகாரியும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் கூடவே சென்றனர். விமான நிலைய கட்டிடத்தை விட்டு அவர்கள் வெளியேற முன்னர் குண்டு வெடித்தது. பயங்கரமான சத்தம், எங்கும் ஒரே புகை மூட்டம். கட்டிடம் இடிந்து விழுந்தது. இலங்கையர் உட்பட 30க்கும் மேற்பட்டோர் பலியானார்கள். 100 பேர் வரை காயமடைந்தனர். தமிழ்நாடெங்கும் அதிர்ச்சி. தமிழக முதல்வராக இருந்த எம்ஜிஆர் தீவிர புலன் விசாரணைக்கு உத்தரவிட்டார். ஈழப் போராளிகள் குண்டு வைத்திருப்பார்கள் என்று தமிழக மக்கள் நம்ப மறுத்தார்கள். தமிழக மக்களை பலியாக்கும் நடவடிக்கையை ஈழப் போராளிகள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கையும் அதற்கு காரணமாகும். இதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் EPRLF சூட்டோடு சூடாக சென்னையில் சுவரொட்டிகளை ஒட்டியது. மீனம்பாக்கம் வெடிகுண்டு அமெரிக்க CIAயின் சதி, தமிழக மக்களுக்கும் ஈழப் போராளிகளுக்கும் இடையே விரிசலை தூண்டும் முயற்சி என்ற வாசகங்களோடு அந்த சுவரொட்டிகள் காணப்பட்டன. இதே நேரம் எம்ஜிஆரை இந்திய மத்திய அரசு தொடர்பு கொண்டது. மிக முக்கியமான செய்தியொன்றை அவர்கள் எம்ஜிஆரின் காதில் போட்டார்கள். எம்ஜிஆர் குழம்பி போனார்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.